எப்படி இருக்கீங்க? இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய சிவில் வழக்குகள், அதாவது என்னன்னா வந்து பார்ட்டிஷன் சூட்டு, டெஸ்டிமெண்ட்ரி சூட்டு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்டது. அதாவது என்னுடைய பையன் வந்து மேற்படி படிக்கிறான், அவனுக்கான பாகப்பிரிவினையுடைய விஷயத்தை வந்து நான் பிரிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க என்ன பண்றாங்க, இந்த சொத்தை வந்து பிரிக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா, அதாவது பார்ட்டிஷன் சூட்டு, டெஸ்டிமெண்ட் சூட்டு இதெல்லாம் 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 5/8/2025ல இப்ப ஹைகோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. அந்த சர்க்குலரை வந்து நான் உங்களுக்கு கீழே வந்து நான் இப்ப போட்டிருக்கேன் பாருங்க. இது எதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல, அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில பொறுத்தவரை நிறைய சிவில் வழக்குகள், அதுவும் பார்ட்டிஷன் சூட்டு, டெஸ்டிமெண்ட் சூட் அப்படிங்கும்போது உயில் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி வழக்குகள்லாம் என்ன பண்றாங்க, ரொம்ப நாளா நிலுவையில இருக்கிறதுனால அதுல எதுக்காக போடப்பட்டதோ அதனுடைய உரிமை அவங்களுக்கு வந்து சரியா கிடைக்காம போயிருது. அதுக்காக என்ன பண்றாங்க, இப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கமிட்டி போட்டு எல்லாம் இது பண்ணி இந்த 5/8/2025ல சர்க்குலர் விட்டு, அதாவது டெஸ்டிமெண்ட்ரி அப்புறம் வந்து பார்ட்டிஷன் சூட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூட்டுகள்லாம் 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும். அது மக்களுடைய நியாயத்திற்காக கிடைத்த ஒரு விஷயம் தான் சொல்லப்போம்.